அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாதம் என்றாலே மிகுந்த ஆன்மீக மனம் கொண்ட மாதமாக உள்ளது. ஆடி மாதம் அம்மனுக்கு மிகவும் உகந்த மாதம். ஒவ்வொரு மாதத்திலும் பூர நட்சத்திரம் வந்தாலும் ஆடி மாதத்தில் வரும் பூர நட்சத்திரம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளை ஆடிப்பூரம் என்று நாம் கொண்டாடுகின்றோம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரம் பனிரெண்டு நட்சத்திரங்களில் பதினோராவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம். அன்றைய தினத்தில் நாம் ஆடிப்பூரம் என்று அனைவரும் கொண்டாடுகின்றோம். இந்த ஆடிப்பூரமான பன்னிரு ஆழ்வார்களில் ஒரே பெண் ஆழ்வாரான ஆண்டாளை போற்றும் நாளாக ஆண்டாள் ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. ஆண்டாள் அவதரித்த நாள்தான் ஆடிப்பூர நாள். மகாலட்சுமியின் அவதாரமாக ஆண்டாள் போற்றப்படுகிறார். அந்த ஆண்டாள் ஆடி மாதத்தின் பூர நட்சத்திரத்திலே பிறந்ததாக சொல்லப்படுது. அன்றைய தினத்தில் ஆடிப்பூரம் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த வருடம் ஆடிப்பூரம் வரும் இருபத்தி எட்டாம் தேதி வர இருக்கிறது, திங்கட்கிழமையன்று. இதில் முக்கியமாக ஒரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த திங்கட்கிழமையில் ஆடிப்பூரம் வருகிறது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணி ஐம்பத்தைந்து நிமிடங்களுக்கு பூர நட்சத்திரம் பிறக்கிறது. ஒரு நாள் சூரிய உதயத்தின் போது என்ன திதி இருக்கிறதோ அதே திதியை தான் அந்த நாளில் கணக்கில் கொள்ளப்படும். அதன்படி ஆடிப்பூரம் இந்த வருடம் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி திங்கட்கிழமை வர இருக்கிறது. அதோடு இணைந்து அன்று விநாயகருக்கு உகந்த நாளான சதுர்த்தியும் அமைந்துள்ளது. அம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் விநாயகருக்கும் உகந்த நாளாக மூன்று தெய்வங்களுக்கும் அன்று வழிபடக்கூடிய நாளாக ஆடிப்பூரம் அமைந்துள்ளது. அன்று நாம் அம்மன் கோவிலுக்கு கண்ணாடி வளையல் வாங்கி கொடுக்கணும். கண்ணாடி வளையல் உங்களால் முடிந்த அளவு ஒரு டசன், இரண்டு டசன், டசன் கணக்கில் தான் வாங்கி கொடுக்கணும். கலர் வளையல் வாங்கி கொடுங்க. பச்சை, சிவப்பு, மஞ்சள் இந்த மாதிரி கலரில் வாங்கி கொடுங்க அம்மன் கோவிலுக்கு. அதே போல் மஞ்சள் பூ வாங்கி கொடுங்க, மல்லிகைப்பூ. இந்த மூன்று பொருட்களையும் ஒரு தாம்பலத்தில் வைத்து உங்கள் வீட்டில் இருந்து அம்மன் கோவிலுக்கு எடுத்துக்கொண்டு கொடுங்க. அனைத்து அம்மன் கோவில்களிலும் அன்று ஆடிப்பூரம் திருவிழா சிறப்பாக நடைபெறும். உங்களுக்கு மாலை கட்டுவது போல் கட்ட தெரிந்தால் வளையலை கட்டியே நீங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம். என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை நினைத்து கட்டி கொண்டு அம்மன் கோவிலுக்கு கொடுங்க. நீங்கள் கொடுத்த வளையல் அம்மனுக்கு வளையல் மாலையாக சாற்றப்படும். அந்த மாலை மூன்று நாட்கள் அல்லது ஐந்து நாட்கள் அம்மன் கழுத்திலே இருக்கும். அதன் பிறகுதான் அம்மன் கழுத்தில் உள்ள மாலையை பிரித்து கோவிலுக்கு வருபவர்களுக்கு ரெண்டு ரெண்டு வளையல், நாலு வளையல் அப்படின்னு சொல்லி ரெட்டைப்படையில் கொடுப்பாங்க. அந்த வளையலை வாங்கி நம்ம என்ன வேண்டுதல் வைத்தோமோ அதை நினைத்து கொண்டு நம்ம கையில் போட்டுக்கணும். மாங்கல்யம் பலம் பெறும், குழந்தை பேறு கிடைக்கும், திருமணமாகாத கன்னி பெண்கள் கூடிய விரைவில் திருமணம் நடைபெறும், செல்வ வளம் பெருகும். இவை அனைத்துமே அம்மனின் மீது முழு நம்பிக்கை வைத்து நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். ஆடிப்பூரத்தன்று அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு மறக்காமல் சென்று வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வேண்டுதலை வச்சுட்டு வாங்க. அம்மன் அடுத்த ஆடிப்பூரத்திற்குள் அந்த வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாள். தனலட்சுமி, தானியலட்சுமி, செல்வலட்சுமி அனைத்து லட்சுமியையும் உங்களை தேடி வருவார்கள். மகாலட்சுமியின் அருளும் முழுமையாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் நான் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.